ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அதாவது அவங்கள பற்றி நரேஷன் பண்ணுங்கள், அவங்க இந்த வீட்டில் என்ன பண்ணாங்க, அவங்களோட டவுன்ஸை பற்றி பேசுங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு சில பேர் அதை அப்படியே பர்சனலாக எடுத்துகிட்டு போய் கிளி கிளின்னு கிழிச்சி, அதுக்கு அவங்க வந்துட்டு இவங்களை பழி வாங்குறதா நினச்சி கிளி கிளி கிழிச்சி வேறு மாதிரி போயிடுச்சு. ஆனால் இதில் சாமர்த்தியமாக விளையாண்டது யார் அப்படி கேட்டிங்கன்னா மாயா. ஏன்னா மாயாவுக்கு அர்ச்சனா பற்றி பேசுனா, அர்ச்சனா கூட இருந்தால், அர்ச்சனாவோட சேர்ந்து பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு கைத்தட்டல் வரும், அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டும் ஏறும் அப்படின்ற விஷயங்கள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த டாமக் ஷூட்டர்ஸில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புள்ளிக்கு அங்கே அப்படியே விட்டுட்டு அர்ச்சனா பக்கம் தாவி இருப்பாங்க. சரிங்களா? அந்த கேம் ப்ளே பண்ணி விளையாடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா அந்த டாஸ்கில். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை பற்றி பேசினா நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே அக்ரி பண்ணுவாங்க, இந்த டாஸ்கில் நம்ம வின் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ஆனால் அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் அர்ச்சனாவை பற்றி அவ்வளோ கேவலமாக Vichithra கிட்டையும் Poornima கிட்டையும் பேசிட்டு இருந்த இவங்க இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக பேசி அங்கே இருக்கிற எல்லாரையுமே கன்வின்ஸ் பண்ணி இந்த டாஸ்கையும் வின் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு கேவலமாக வந்துட்டு அர்ச்சனாவோட தயவில் நீங்கள் இந்த கேமை வின் பண்ணணும் உங்களுக்கு அவசியமா அப்படின்றது என்னோட கேள்வி. ஏன்னா இவங்க சொல்லியிருக்காங்க இப்படி கேவலமாக அந்த கப்பை வாங்குறதுக்கு சும்மா இருக்கலாம்னு சொல்லிட்டு சரண் விக்ரம கலாய்க்கிறாங்க, விஷ்ணுவை கலாய்க்கிறாங்க, Pradeep ஐ கலாய்ச்சாங்க, அர்ச்சனாவே எத்தனை வாட்டி கலாய்ச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கேமுக்காக இவ்வளோ கேவலமாக நடந்திருக்காங்க. நம்ம இது ஒன்றும் புதுசு கிடையாது, பட் அவங்க சொன்ன வார்த்தைக்காக சொல்கிறேன். அதுலேயும் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறாங்க Pradeep க்கு அகேன்ஸ்டாக இவங்க வந்துட்டு, அதாவது நம்ம அர்ச்சனா வந்து குரல் கொடுத்துருப்பாங்க, அர்ச்சனாவும் Vichithraவும். அப்போ வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு வந்து அவ்வளோ ஹராஸ்மெண்ட் நடந்துச்சுன்னு. ஆனால் அவங்க வாயாலேயே vijay varma சரி இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து நாங்கள் செஞ்சது தப்பு தான், நாங்கள் அன்றைக்கி ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு, அதனால தான் நாங்கள் பேசணும். ஆனால் அதை வந்துட்டு நம்ம அர்ச்சனா அக்செப்ட் பண்ணாமல் போயிட்டாங்க, அது ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அதே மாதிரி இவங்க வந்து சண்டை போடும்போது வெளியே வந்து அழுகும்போது எங்களுக்கு ரொம்ப ஃபேக்காக தெரிஞ்சுது. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ட்ராமா இருந்த மாதிரி எனக்கும் இருந்துச்சு, அதை இவங்க கேலி பண்ணும்போது எனக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நான் பேச நினச்சேன், பேச முடியாமல் போயிடுச்சு. ஆனால் கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோடுக்கு அப்புறமா அவங்க சூப்பராக மாறிட்டாங்க, அதுலேருந்து அவங்களுக்கு அப்பயே ஆரம்பிச்சுது. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்க, ஆனால் வந்து எந்த காரணத்தையும் திணிக்கிறது கிடையாது அப்படின்னு வாய்க்கூசாமல் போய் பேசுகிறாங்க. ஏன்னா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா Vichithra கிட்ட வந்துட்டு நல்லா அப்படியே ஆடியன்ஸ் ஏமாத்துற மாதிரி நல்லா பேசுகிறாங்க, நல்லா தெரிஞ்சிருக்கு. இவங்கள மாதிரி நம்மளால் பேச முடியாது, என்னென்னமோ பேசிட்டு கடைசியில் இப்படி வந்துட்டு அர்ச்சனாவுக்கு சொம்பு தூக்கி அந்த பாயிண்ட்டை வின் பண்ணி உங்களுக்கே வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க பண்ண விஷயங்கள் தான் இது, இதெல்லாம் வந்துட்டு மற்றவங்களை சொன்ன விஷயங்கள். நானாக புது வார்த்தையெல்லாம் வந்துட்டு மாயா கிட்ட சொல்கிறது கிடையாது. அவங்க சொன்ன வார்த்தையில் ஒரு 2 சொல்கிறேன் 3 சொல்கிறேன், அவங்க சொன்ன வார்த்தையில் என்னால் பேச முடியாது, வேறு விஷயம். அப்புறமா இது எல்லாத்தையும் பேசி முடித்தாங்க. முடிச்சதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் பார்த்தாங்க, நான் அவங்க நினச்ச மாதிரி எல்லாருமே க்ரீன் போர்டு. Vichithra பார்த்தாங்க, முதல்ல என்ன அவங்க தூக்குறாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தூக்கலான்னு. அவங்களுக்கு செம்ம ஆப் ஆகிடுச்சு. ஏன்னா எல்லாமே வந்து க்ரீன் கலர் தூக்கணும், வேறு வழியில் நானும் தூக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டாங்க. ஸோ கடைசியில் இந்த டாஸ்க்கை வந்துட்டு அர்ச்சனாவோட தயவால் நம்ம மாயா வின் பண்ண மாதிரி ஆகிடுச்சு. எவ்வளோ கொடுமை பாருங்க.
அதான் ஓவராக வந்துட்டு ஆடக்கூடாது. அதாவது எவ்வளோ கழுவி அர்ச்சனா ஊற்றுனாலும் இவங்க இல்லாத நேரங்களில் கடைசியில் அர்ச்சனாவை காலை தொட்டு இப்போ அந்த டாஸ்க்கை வந்து வின் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை பற்றி பேசி தான் இவங்க வின்னே பண்ணியிருக்காங்க. இது அப்போ வந்துட்டு கண்டென்ட் குயின்னு இவங்க பேர் வாங்குறது முதல் நியாயமா? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.